Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வந்து நீங்கள் ப்ராடக்ட்ஸ், அதாவது ஷாப்பை விசிட் பண்ணிவிட்டு எங்கள் ஷாப்பில் வாங்கின ட்ரெஸ் போட்டுட்டு ஃபோட்டோஸ் ரிவ்யூஸ் அனுப்புகிறீங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து நீங்கள் ஃபோட்டோ அனுப்பலனாலும் பரவாயில்ல, உங்களோட ரிவ்யூஸ் வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி good or bad whatever maybe அதை வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்கள் எல்லா உங்களோட ரிவ்யூஸ் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து Shailaja Ilango Facebook page இருக்க Messenger or else Fashion Curve Private Limited நம்மளோட Instagram பேஜில் இருக்க மெசஞ்சர்லையும் வந்து நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம். இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிறதும் சில்க் காட்டன் தான். சில்க் காட்டனில் இருக்க டாப்ஸ், இதே டாப்ஸ் வந்து நம்ம ஷாப்லேயும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நான் ஒயிட் கலர் ஷிம்மர்ஸோட வந்து பேர் பண்ணியிருக்கேன். நேற்று போட்ட ஷாலும் இதுக்கு போட்டோன்னா ஒரு ரிச் லுக்காகவே மாறிடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து மிஸ் மேட்சாக நல்ல கிராண்ட் டாப்ஸ்லாம் கிடைச்சா நான் எடுத்துருவேன். நம்மக்கிட்ட இருக்கிற பேண்ட்ஸும் ஷால்ஸும் பேர் பண்ணிப்பேன். அது ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆல்ரெடி அவங்க செட் பண்ணி வச்சிருக்கிறத நீங்கள் ஓனாக உங்களோட கலர்ஸை வந்து செட் பண்ணிங்கன்னா நான் நேற்று சொன்ன மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த டாப்ஸுமே வந்து ஃபுல்லாக இப்படி தான் வரும். இந்த டாப்ஸு ரெட் கலர் பிளெயினாக வரும். ஸோ இந்த டாப்ஸுமே நம்ம ஷாப்பில் வந்து இருக்குது, I think இருக்குன்னு நினைக்கிறேன், நான் பார்த்தேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது போட்டால் நல்லா அழகாக இருக்கும். பார்க்கறதுக்கு தான் ஒரு நெக் கொஞ்சம் லோவாக வர மாதிரி வரும். பட் உள்ளே வந்து நம்ம ஷிம்மிஸ் போட்டுட்டு போட்டோம்னா இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒயிட் கலர் போட்டிங்கனாலும் மேட்ச் ஆகும். ஸோ அதுதான். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் லீவா காலையிலே வந்து ரியா கால் பண்ணேன். மேடம் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஸ்கூல் போகிறேன்னா. சரி நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா, நான் வருவேன் இன்னைக்கு அப்படின்னு. வந்தோடனே கேட்டாலாமா. அதுலேருந்து நான் இப்போ வந்து அம்மா இங்கே இன்னைக்கு சமைக்கல, ஸோ அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு ரியாவை வந்து நம்ம மீட் பண்ணிவிட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் vlog வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ வந்து நம்ம ரியாவை போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க. மொட்டை வேறு போட்டிருக்காங்க. மொட்டைன்னு கூப்பிடக்கூடாதான், நம்ம ரியா பேபினே கூப்பிடுவோம். ஸோ வாங்க நம்ம வந்து போகலாம்.
அது சைடு எருமை மாடு. எருமை.
வேண்டி வீடு பாட்டுக்கு திறப்பிருக்கீங்க. யார் வீட்டுக்குள்ள வந்தாலும் யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டீங்க போல இருக்குது. நான் பாட்டுக்கு திறந்து மாடி வரையும் வந்திருக்கேன். Hello,
பயந்தே பயந்துட்டேன், என்னடா ஒரு உருவம் நிக்குதுன்னு சொல்லி. எருமை மாடு. அப்பா
what what how are you? Wow, Riya மொட்டை.
See outside.
Wow, what what is there outside? Open. How to open?
Not here. Here.
Ah okay, open it. ம் வந்தோடனே அதையாவது காமிப்பா. ம் கம்.
பயந்து.
வா, Super. What is this ma?
This is called bamboo.
Oh, all bamboos.
This is bamboo and this is bamboo.
Okay. Oh, super.
And this.
Uh, This is what?
Mommy, what's this?
அது வந்து எனக்கே தெரியாது.
What is this?
Swing.
Okay, you are ஸ்விங்கா? ஆனால் நான் தரையோட தரையாக கிடக்குது.
And there's one hut.
What one heart? ஆ, அப்புறம் ஸ்கூல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு Riyaa? How is your school?
I like it.
You like it or not?
I like it.
Okay. What you uh, learn today in your school? What teacher said? Arya?
I don't know.
Ah,
I want to go downside
for what?
to see, call a bird to see.
Hmm. Your Avva is sleeping.
ஆமா, திறந்து போட்டிருக்காங்க.
ஜுவல்லரியிலேருந்து இந்த ஜுவல்ஸ்லாம் நான் வாங்கியிருக்கேன். இது ஒன்று வாங்கியிருக்கேன், இது ஒன்று வாங்கியிருக்கேன்.
காசுலாம் கொடுக்கூடாது.
காசு மட்டும் கொடுக்க மாட்டோம் நாங்கள். இதெல்லாம் நான் இப்போ வாங்கியிருக்கேன். நான் இதை யூஸ் பண்ண ஆரம்பி
ஷாம்லியோடது தான் அது. நான் ஃபஸ்ட்டு போட்ட அந்த இன்விசிபிள் வந்து அது கொஞ்சம் அருந்துருச்சு. அது இப்போ ஸ்ரீலங்காவில் தான் இருக்குது, அதை ரெடி பண்ணிட்டு வரணும். அதனால இவள்கிட்ட வந்து இந்த மாதிரி செயின்ஸ் வந்து வாங்கியிருக்கேன் லக்ஷணம் ஜுவல்லரியிலேருந்து. இதெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த டாலர் இது இதெல்லாம் சாரிக்கு அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வாங்கியிருக்கேன் நான். அங்கே ஒன்று நான் வாங்கினதை ஒன்று எடுத்து அவள் விளையாடிட்டு இருக்கான். ரியா பேபி, அது நான் உங்கள் ஜுவல்லரியிலேருந்து க கேஷ் கொடுத்து வாங்கிட்டேன்.
Yeah.
This one is mine.
This one is not yours. This is my mother's.
Hello, I give money to your mother. Okay, I buy this from your mother. Okay.
And this.
சின்னதில் இந்த ஜுவல்லரி பண்ணும்போது நான் கேட்டேன், எனக்கு ஒன்று எடுத்துக்கிறேன் அப்படின்னா, அதுக்கு அப்போவே சொல்லிச்சு காசு கொடுத்து எடுத்துக்கணும் அப்படின்னு.
Bing. Bing.
தெரியுமா?
Mm.
ரிமெம்பரா? You told me you need to give money to mummy to take this and all.
Mm.
You told me no that day.
Yeah.
Ah, you remember or not?
I remember.
Ah, I already give money to your mummy to take this all. Okay.
This one?
Ah, yeah, this one you like it?
Yeah, but it's have a flower.
Yeah, this is flower. See, this is also small flower I wear it. This is also your mummy's only. Mm. Do you like it?
This is a big flower.
Mm. Play big flower. Say all to buy this. Riyaa, this is very nice. You all buy this, you can say. Show that, show that to all. Show that. Ah, you can say this is very cute.
And cute.
You can buy this from my mummy.
You can buy with this
From my mummy.
for my mommy.
Mummy. அவ்வளோதான், தூக்கி அவளே தூக்கி போட்டுட்டான். கோவிந்தா, எங்க கோவிந்தாவை காணோம்? எங்க கோவிந்தாவை காணோம்? எங்க காணோம்? ஓகே, ரியாவை காணோம்பா.
எழுந்திருச்சு கோவிந்தா கோவிந்தா. ரியா, தலகாணி எடு.
No.
வேணாம்.
Go.
Everyone don't see my motor.
Everyone don't see my மொட்டையா.
ஏ மொட்டை only cute for you.
No.
Your மொட்டை only cute for you. Already முடியெல்லாம் வளர்ந்துருச்சு மொட்டையில.
ஏய், பின்னாடி இடிச்சுக்காத.
ரியா, மொட்டையில இடிச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், மொட்டை அடிபட்டுரும். அப்புறம் ஆல்ரெடி முடி வளர்ந்துருச்சு. சி, so many hair வந்துருச்சு. You are so cute. கோவிந்தாக்கு தானே கொடுத்தோம், கோவிந்தா சாமிக்கு தானே நிறைய கொடுப்பாரு முடி. பெரிய நிறைய முடி வந்துடும் ரியாவுக்கு. ஓகே, கோவிந்தா சாமி நிறைய கொடுப்பாரு. என்னம்மா?
ஓகே சொல்லு.
I don't want hair. I like motors.
ah, very good, very good. <laughs> What your friend said once uh, they saw you, right? What they said to you? ஓ சரி, உங்க ஃப்ரெண்ட் நேம் என்ன ஸ்கூல்ல?
That's a puta.
நாங்க வந்து Class school போ ஸ்கூல் போனதுல இருந்து கேட்டோம்.
காக்கா முட்டையா?
ஒரு நாளும் தெரியாது அதுக்கு.
ஏ சி, டெல் மீ, எனக்கு தெரியும். I know your friend name, I know. நான் சொல்லவா, நீ சொல்றீங்களா?
என்ன சவுண்டு பார்த்தியா?
Me solanza.
நீ சொல்லு.
ம்.
I know, I know. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
Riya, tell Riya, don't behave.
Riya, Riya, please Riya, tell your friend name Riya, please Riya.
அது குஷி ஆயிடுச்சு உன்னை பார்த்தோன்னே.
Riya, சரி நான் போறேன்டி. அவ ஃப்ரெண்ட் நேம் சொல்லலாம், கிளம்புறேன். Okay, I'm going.
Done.
ஆ, தன்சிகாவா?
கங்கா, கங்கா.
கங்காவா? யாருவா அந்த கங்கா?
யாரு எனக்கே தெரியல. ஆ, கங்கா.
ஆ, கங்காவா?
நெக்ஸ்ட்
ஆ, அப்புறம்
So cold.
சோகூலா?
Cold.
School.
ஸ்கூல்லாம் ஃப்ரெண்டு கிடையாது, ஃப்ரெண்டு நேம் தான் கேட்டுட்டு இருக்கேன்.
Cold right now.
Ah, Gold ஆயிடுச்சா?
Cold.
யாருக்கு?
Me.
கங்காக்கா?
Me.
Me உங்களுக்கா?
Mm.
கோல்டுலாம் இல்லை, அழகா நல்லா தான் இருக்கீங்க நீங்கள்.
No, I'm having some
Only one friend you have in your school or two friends?
lots of friends.
Lots of ஃப்ரெண்ட்ஸா?
Mm.
Then you don't know the name for that lots of ஃப்ரெண்ட்ஸா? What is the name for them? Tell me the names. I will see whether you remember the names or not. வீட்டுக்கு என்ன பண்ணணும்?
பண்ணணும். Sports.
அது உங்கள் ஸ்கூலில் பண்ணணும். Where you came?
To your house.
அங்கே போனேன்னா அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தாச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சையு ஹவுஸில் இருக்கோம். கைஸ், பேப்பா
People want to shopping.
ஷாப்பிங்கா? ஷாப்பிங்கா போயிருக்காரு பேப்பா.
Mm.
வந்தோடனே கேட்டா, பேப்பா இருக்காரா உள்ள அப்படின்னு. இல்லைம்மா, when you come to our shop Sri Lanka, when you will come?
Mm. Five minutes.
Five minutes you will come. How you will come within five minutes? We need to go in aeroplane. You are coming?
I don't want aeroplanes.
Why?
I don't want to fly in the Aeroplane.
Then how you will come our shop in Sri Lanka, Riyaa? You have so many fans. All are asking you, where is Riyaa? Where is Riyaa? When she will come? So many people asking you. When you will come? August, August month?
Five minutes. No, five minutes.
Five minutesல Riyaa வந்து ஃபேஷன் கர்வ்க்கு வந்துருவாங்க. என்ன பேபி? ஆமாம், I think அம்மம்மா is coming. அம்மம்மா is கம்மிங்னு பார்த்தீங்களா? படுத்து தூங்குறத. ஓகே மக்களே, அவர் ரியா வந்து நம்ம ஃபேஷன் கர்வுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வருவாங்க. I think அது மோஸ்ட்லி நெக்ஸ்ட் மந்த் கூட இருக்கும், பிளான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஃபேஷன் கர்வுக்கு வந்து வருவாங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். என்ன Riyaa? What you want Riyaa for all of them? No no, அம்மம்மா is not coming. ம் ஐ சும்மா சொன்னேன், அம்மம்மா இல்லை. What you want from all? What gift you want?
Who's calling?
Yeah, someone is calling, I don't know. Yeah, say what gift you want to all.
I want
Mm, you want what?
phones.
Phone?
Yeah.
Oh my God, we have phones, Riyaa.
Mm.
Other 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 stuff you ask, what you want?
Presents.
Presents.
Mm.
Okay, they definitely bring you so many gift. You already one uh, one gift you received, right?
I want some, one lots of toys.
Mm. Okay, lots of toys எடுத்துகிட்டு வந்துருங்க. ரியாவை பார்க்குற எல்லாருமே வந்து டாய்ஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க. வேறு?
Nothing.
Nothing. Okay, hair வேறு வந்தோன்னே தான் நாங்கள் வருவோம். என்ன Riyaa?
Hair came.
Ah, hair came already.
<laughs> I'm just lying my hair. It's not hair.
Where your your hair is gone? Sami சாமி டேக்கன். சாமி என்னம்மா சாமி கொடுத்துருக்கோம்.
Mm.
நிறைய ஹேர் வந்து எங்களுக்கு வரும் கூடிய சீக்கிரம். ஓகேயா? Okay guys, bye to all.
Bye.
அடிக்கக்கூடாது, பாய் சொல்லுங்கள். பாய் பாய்.
Bye.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் மீட் பண்ணுறோம். பாய்.